Thalapathy Vijay Venkat பிரபுவோட இயக்கத்துல புதிதாக நடிக்கிற திரைப்படத்துக்கு GOAT, அதாவது the greatest of all டைம்னு டைட்டில் வைக்கப்பட்டிருக்கு. இந்த படத்துக்காக இசைஞானி இளையராஜாவும் விஜயும் இணைந்து ஒரு பாடலை பாடியிருக்காங்க. விஜயின் சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களான காதலுக்கு மரியாதை, ஃப்ரெண்ட்ஸ் ஆகிய படங்களுக்கு இசையமைத்தவர் இசைஞானி Ilayaraaja. இந்த இரண்டு படங்களோட பாடல்களும் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைந்தது குறிப்பிடத்தக்கது. காதலுக்கு மரியாதை படத்துல இடம்பெற்ற என்னை தாளாட்ட வருவாளாங்கிற பாடல் இப்ப வரைக்கும் எவர்கிரீன் சாங்காகவே இருக்கு. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் படத்துல சங்கர் மகாதேவன், ஹரிஹரன், SP Balasubramanian ஆகியோரை ஒன்றிணைத்து குயிலுக்கு கூக்கு சொல்லிக் கொடுப்போம்ங்கிற பாடலை இணைந்து பாட வைத்தார். இந்த பாடலும் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை அடைந்தது. இந்த இரண்டு படங்களையும் மலையாள இயக்குனர் சித்திக் இயக்கியிருந்தாரு. காதலுக்கு மரியாதை 1997ஆம் ஆண்டும் ஃப்ரெண்ட்ஸ் 2001ஆம் ஆண்டும் வெளியாகி இருந்தது. இந்த வகையில 23 ஆண்டுகளுக்கு அப்புறமா இளையராஜாவும் விஜயும் இணையறாங்க. இது ரசிகர்கள் மத்தியில பலத்த எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தி இருக்கு. இதன் மூலமாக GOAT கமர்ஷியல் சினிமாவாக மட்டும் இல்லாம செம வெரைட்டியான இசையிலையும் வெளியாகும்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கிறாங்க. ஏற்கனவே GOAT படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளை முடிச்சிட்ட Yuvan Vijay மற்றும் Ilayaraaja இணைந்து பாடியிருக்கிற பாடலையும் ரெக்கார்ட் செய்திருக்காராம். இதுல முதல்ல குத்து பாடல், இரண்டாவதாக Vijay Ilayaraaja இணைந்து பாடிய மெலடி பாடல் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது.